ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நேசித்த உறவு, ரொம்ப ரொம்ப அன்பை கொடுத்த உறவு, திடீர்னு நம்மக்கிட்ட ரொம்ப ரொம்ப ஆசையாக இருந்த உறவு தான் இன்னைக்கு நம்மக்கிட்ட மௌனமாக நிராகரிச்சுட்டு போவாங்க. இப்படி இவங்க மௌனமாக நிராகரிச்சுட்டு போகும்போது நம்ம மனசில் பல கொஸ்டின் வரும். என்ன அப்படின்னா, எதனால இவங்க நம்மளை நிராகரிக்கிறாங்க, ஏன் முந்தைய மாதிரி ஒழுங்காக பேச மாட்டேங்கிறாங்க, இது எதனால இப்படி நடந்துக்கிறாங்க அப்படின்னு சொல்லி எல்லாம் ஒரு புரியாத புதிராக இருந்துட்டு தான் இருக்கும். உண்மைதானே? இப்படி உங்ககிட்ட மௌனமாக நிராகரிச்சுட்டு போன உங்க ஆசையான உறவுகள் இப்படி நடந்துக்கிட்டாங்க, நீங்க நடந்துக்கிட்டீங்கன்னா கண்டிப்பா அவங்க உங்களை தேடி வருவாங்க. இது உங்க வாழ்க்கைக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். அதனால லாஸ்ட் வர ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாமா? வாழ்க்கையில ரொம்ப ரொம்ப ஆசை வச்ச உறவு தான், ரொம்ப ரொம்ப அன்பை காமிச்ச உறவு தான், ரொம்ப ரொம்ப பாசமாக நடந்துக்கிட்ட உறவு தான் இன்னைக்கு பேசாம மௌனமா நிராகரிச்சுட்டு போகுது. இப்போ இந்த நிராகரிப்புனா என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது புறக்கணிப்பு அப்படின்னு சொல்லலாம். அதாவது நம்மளை திடீர்னு பார்ப்பாங்க, பார்த்துட்டும் ரொம்ப அன்பை காணிச்ச உறவு, நம்ம பார்க்காம இருந்தாலும் பார்த்துட்டு வந்து அன்பை காணிச்ச உறவு இப்போ நம்ம கிட்ட பார்த்தும் பார்க்காம எங்கேயோ பார்த்தது மாதிரி பார்த்துட்டு நிராகரிச்சுட்டு போவாங்க. இது எவ்வளோ பெரிய வலி. ஏன்னா தேடி தேடி வந்த உறவு இன்னைக்கு நம்மளை தேட விடுது. அப்போ இப்படி நிராகரிச்ச உறவுகள் எதனால நிராகரிக்குதுன்னு பார்க்கணும். இப்ப நிராகரிப்புன்னா என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தேன், விலக்கி வைக்கிறது, புறக்கணிக்கிறது. நிராகரிக்க காரணம் என்ன? ஒரு உறவு நம்மக்கிட்ட வந்து நிராகரிச்சுட்டு போகுதுன்னா முதல் காரணம் என்னன்னா சரியான புரிதல் இல்லை. நீங்க பேசியிருப்பீங்க, பழகியிருப்பீங்க, எல்லாமே நடந்திருக்கும். ஆனாலும் உங்களுக்குள்ள ஒரு புரிதல் கரெக்டா இருக்காது. எக்ஸாம்பிளுக்கு சொல்ல போனா, நீங்க ஒரு ஆங்கிள் அவங்ககிட்ட ஏதாவது ஒன்று பேசியிருப்பீங்க, அதை அவங்க தவறா புரிஞ்சுக்கிட்டு உங்களை நிராகரிச்சுட்டு போயிருக்கலாம். இன்னொன்று என்னன்னா, யாராவது ஒருத்தங்க உங்களை பற்றி தவறான ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுக்கும்போது அதை உண்மை அப்படின்னு சொல்லி நம்பிக்கிட்டோம் இந்த பர்சன் வந்து நிராகரிச்சுட்டு போகலாம். அப்போ ஒரு சரியான புரிதல் இல்லைன்னா அது நிராகரிக்கிற சான்ஸு இருக்கு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா பழைய நினைவுகளில் உள்ள மனக்கசப்பு. அதாவது மிந்தி நீங்க அவங்க மனசு காயப்படும்படியான வார்த்தைகளோ இல்லைன்னா ஏதாவது ஒன்றும் அவங்கள காயப்படுத்துகிற அளவு நீங்க நடந்திருக்கும் போது அவங்க மனசுல ஒரு கசப்பு வந்து வெறுப்பு வந்து உங்களை நிராகரிச்சுட்டு போகலாம். இனி இவங்க தேவை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா உங்ககிட்ட எவ்வளவுதான் அன்பா பேசி பழகினாலும் நீங்க முந்தி, அதாவது முதல்ல ஏதாவது ஒரு மனக்கசப்பு படும்படியான வார்த்தைகளை பேசியிருந்தா அது மறக்க முடியாம நாளடைவில் அது வெறுப்பாகி நிராகரிச்சுட்டு போகலாம். அதனால தான் நான் சொல்றேன், பேசுகிற வார்த்தைகள்ல வந்து கவனம் தேவை. அந்த வார்த்தைகளுக்கு உயிர் இருக்கிறதுனால ஒரு வார்த்தையை நம்ம அவங்க மனசு காயப்படும்படியா பேசிக்கிட்டு அதை அழிச்சிடலாம் அப்படின்னா முடியாதுங்க. பட்டது பட்டது தான். அதனால யார்கிட்ட பேசினாலும் பழகுனாலும் அதை கொஞ்சம் கவனமா நீங்க பேசி பழகுறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லுவேன். மூணாவது பார்த்தீங்கன்னா தேவைகள் முடிவடைந்தவுடன் நம்மளை விட்டுட்டு நகன்று போவாங்க. ஏதாவது ஒரு தேவைக்காக வந்து கண்ணே மணியே அப்படின்னு சொல்லி ரொம்ப அன்பை காணிக்கிறது. அந்த அன்பை உண்மையாதான் நம்ம கிட்ட அன்பா இருக்காங்கன்னு சொல்லி நம்பிக்கிட்டு நம்ம ஏமாற்றப்படுவோம். அந்த தேவைகளை நம்ம செய்வோம். அந்த தேவைகளை வந்து கேட்பாங்க. கேட்ட உடனே நம்ம மறுக்க மாட்டோம். ஏன்னா அன்பு வச்சுட்டோம் இல்லையா, நம்ம கிட்ட இல்லைன்னாலும் அந்த தேவைகளை நம்ம செய்வோம். அப்படி செய்த பிறகு நம்மளை கொண்டு பழையபடியும் அந்த தேவைகள் நிறைவேறாம இருக்கிற பட்சத்துல, குறிப்பா பண தேவைன்னு சொல்லுவேன். அவங்க கேட்கும் போதெல்லாம் பணத்தை நம்ம வாரி வாரி கொடுத்துட்டு இருந்தோம்னு வைங்களேன், நல்லவங்க அப்படிம்பாங்க. அதே இதை அந்த பணம் கேட்கும் போது கொடுத்து, அதாவது முந்தி நம்ம கொடுத்துட்டு இருந்திருக்கோம். இப்ப நம்ம கிட்ட இல்லாத பட்சத்துல நம்ம கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை முடியாதுன்னு சொல்லி பார்க்கும்போது சொல்லும் போது நம்ம மன காயப்படும்படியா ஏதாவது ஒண்ணு பேசிட்டு இனி உங்ககிட்ட பேசி பிரயோஜனம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நிராகரிச்சுட்டு போகலாம். இப்படி ஏதோ ஒரு தேவைகளுக்காக அந்த உறவுகள் வந்து நம்மளை வேண்டாம் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவோட நிராகரிச்சுட்டு போக சான்ஸ் இருக்கு. இப்போ நிராகரிப்புனா என்னன்னு தெரியும், நிராகரிப்புக்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லி புரிஞ்சிருக்கும். இனி இப்படி நிராகரிச்சுட்டு போன அந்த அன்பான உறவு, விரும்பின உறவு, ஆசைப்பட்ட உறவு அவங்க தேடி வரணும், நம்ம தேடி போகக்கூடாது. ஆனா அங்க பல பேர் பண்ற தப்பு என்ன தெரியுமா? போய் நின்று தேடுறது.
அவங்க பின்னால அலைஞ்சிட்டு இருக்கிறது, கெஞ்சுறது. ஒன்னே ஒண்ணு புரிஞ்சுக்குங்க, கெஞ்சி பெறக்கூடிய அன்பு வந்து உண்மையான அன்பு கிடையவே கிடையாது. ஒரு பெண்ணுக்கு, குறிப்பா மனைவி வந்து யார் நம்ம கிட்ட மதிப்பு தரலனாலும் கவலைப்பட மாட்டாங்க. ஆனா கட்டின கணவன் தன்னை மதிக்கலைன்னா அந்த உலகத்துல எதுவுமே இல்லை அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு ஃபீல் பண்ணி அழ தொடங்குவாங்க. அதே போலத்தான் இப்போ உங்ககிட்ட பேசாம இருக்கிற அந்த உறவுகள், மௌனமா நிராகரிச்சு விலக்கி வச்சுட்டு இருக்கிற அந்த உறவுகள், மதிப்பு தராத உறவுகளை திருப்பி உங்களை தேடி வர வைக்கணும்னா ஒன்னே ஒண்ணு பண்ணணும். அது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அவங்க பின்னால அலைஞ்சி போகாதீங்க, போய் கெஞ்சிட்டு நிற்காதீங்க. நீ தான் என் உலகம், நீ இல்லைன்னா நான் வாழ முடியாது அப்படின்னு சொல்லி அவங்ககிட்ட போய் கெஞ்சும் போது அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, கூட கொஞ்சம் தலைக்கு மேலே ஏறி உட்கார்ந்து இருந்துட்டு சவுட்டி தள்ள தான் பார்ப்பாங்க. அங்கே உங்களுக்கு மரியாதைங்கிறது கிடையவே கிடையாது. அப்போ என்ன சொல்றேன் அப்படின்னா, நீங்க பின்னால போய் கெஞ்சுறது, காரணம் கேட்கறது, இதெல்லாம் அவாய்ட் பண்ணணும். கஷ்டம்தான், வலிக்கும் தான், ஆனா அவாய்ட் பண்ணணும். பண்ணிட்டு நீங்க உங்க கடமையில முழு கவனத்தை செலுத்தணும். உங்களை நீங்க மதிக்கணும். எந்த உறவு உங்ககிட்ட பேசாம போச்சோ அந்த உறவே தேடி வரும்படியா இருக்கணும். இன்னொன்னு என்னன்னா, பேசாம போகிறதுக்கு ஒரு காரணம் பொறாமை. நீங்க ரொம்ப கஷ்டப்படும் போது கூடவே இருந்திருப்பாங்களே, இப்ப கொஞ்சம் முன்னேறும் போது என்ன ஆகும்னா, நம்மளை விட அவங்க முன்னேறிட்டாங்களே அப்படிங்கிற ஒரு பொறாமை, சுயநலம் மேலோங்கி நிற்கும். அதனாலையும் நிராகரிக்கலாம். இன்னொன்னு என்னன்னா, அவங்க மேல் லெவல்ல வந்து நீங்க கீழே அடித்தளத்துல இருந்தாலும் அவங்களுக்கு பிடிக்காது. நம்ம தகுதிக்கு இவங்ககிட்டலாம் போய் பேசணுமா அப்படின்னு சொல்லி நிராகரிக்கலாம். இப்படி நிறைய கேட்டகரி இருக்கு இந்த உலகத்துல. இந்த உறவுகள் வந்து நிரந்தரம் கிடையாது. இதை முதல்ல புரிஞ்சுக்கணும். லாஸ்ட் வரை எந்த உறவுமே நம்ம கூட பயணிக்கும் அப்படின்னு சொல்லி யோசிக்காதீங்க. உங்களுக்கு நீங்க தான் ராஜா, உங்களுக்கு நீங்க மட்டும்தான். அப்போ உங்களை நீங்களே மெருகேற்றணும். நீங்க உயர்ந்த நிலைமைக்கு வர்றதுக்கு என்னெல்லாம் பண்ணணுமோ அதெல்லாம் பண்ணணும். நீங்க அப்படி பண்ணி உங்க வாழ்க்கையில, உங்க எதிர்கால வாழ்க்கையில முழு கவனத்தை செலுத்தும் போது கண்டிப்பா உங்களை பேசாம மௌனமா அமைதியா இருந்து நிராகரிச்ச உறவு, நீங்க அவங்கள கண்டுக்காம முழு கவனத்தையும் உங்களுக்காக செலுத்தி நீங்க உயர்ந்த நிலைமைக்கு வரும்போது அவங்க யோசிக்க தொடங்குவாங்க, ஐயையோ இவங்க நம்ம இல்லைனாலும் ரொம்ப ஹாப்பியா வாழ்றாங்களே, அப்போ இவங்க நம்மளை விட்டுட்டு போயிருவாங்களோ, இவங்க உயர்ந்த நிலைமைக்கு வந்துருவாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அகேன் திருப்பி அதே உறவு உங்களை தேடி வரும்.
இதை ஒத்தைக்கு நீங்க பண்ணா போதும். உங்களை நீங்களே மதிச்சுட்டு உங்க வாழ்க்கையில முழு கவனத்தை செலுத்தி யார் உங்களை நிராகரிக்கிறாங்களோ, ஆசைப்பட்ட உறவு, பேசின உறவு, பல அன்பான வார்த்தைகளை தந்த உறவு, ஆறுதலை தந்த உறவு இன்னைக்கு உங்களை விட்டுட்டு போயிருக்கு அமைதியா அப்படின்னா, அது வரணும்னா உங்க வாழ்க்கை உயரணும். நீங்க உயர்ந்த நிலைமைக்கு வரணும். நீங்க அவங்க இல்லைனாலும் சந்தோஷமா நான் வாழ்றேன் அப்படின்னு சொல்லி காணிக்கணும். இப்படி இருக்கும்போது கண்டிப்பா அந்த உறவு தேடி வரும். அதனால உங்ககிட்ட ஆசையா இருந்த உறவு, பாசமா இருந்த உறவு இன்னைக்கு மௌனமா இருக்காங்க அப்படின்னு சொல்லி கவலைப்படாதீங்க. நிறைய லவ்வர்ஸ் என்னன்னா லவ் பண்றாங்க, எல்லாம் பண்றாங்க. ஆனா வாழ்க்கைன்னு வரும்போது பணம் இல்லை அப்படின்னு சொல்லி கலத்தி விட்டுட்டு போகக்கூடிய எத்தனையோ லவ் இருக்க தான் செய்யுது உலகத்துல. அவங்க முன்னெல்லாம் வாழ்ந்து காணிக்கணும்னா அவங்க முன்ன எந்த பணம் இல்லை அப்படின்னு சொல்லி விட்டுட்டு போனாங்களோ அந்த பணத்தை சம்பாதிக்கணும். அவங்க முன்ன உயர்ந்த நிலைமைக்கு வரும்போது அவங்கள ஃபீல் பண்ணுவாங்க. இப்படி மௌனமா நிராகரிக்கிற உறவுகள்கிட்ட உங்க வாழ்க்கையை உயர்த்தி நீங்க அளவுல, அதாவது தகுதி தராதரத்துல உயரும்போது கண்டிப்பா எந்த உறவு உங்களை பேசாம அமைதியா மௌனமா நிராகரிச்ச அந்த உறவே தேடி வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உண்மையான உறவு தேட விடாது. நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். அதுவரை பை, சி you. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற ஆல்ங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ வந்து உங்களுக்கு உடனுக்குடன் அப்லோட் ஆகும். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். அதுவரை பை, சி you.